திருச்சிற்றம்பலம். மற்றுமொரு இந்த நன்னாளில் மூத்தோர்கள் முன்னோர்களுடைய வழிமுறைப்படி நம்முடைய பலவிதமான அரிய விஷயங்களை நம் மூத்தோர்கள் சொல்லியிருக்காங்க இந்த வெயில் காலங்களில். அந்த வகையில் அடியார்கள் இந்த மனிதனுக்கு நீர் என்பது ஆதாரமானது. அந்த குடிநீரை பொறுத்தளவு மண்பானையில் நம்ம வந்து நீர் விட்டு அந்த குடிநீரை குடிக்கலாம். அந்த குடிக்கும்போது இந்த மண்பானை கீழே கொஞ்சம் மணல், கொஞ்சமான மணல் வச்சு அந்த மண்பானையில் வச்சு தண்ணீரை வச்சு குடிச்சா நல்லாயிருக்கும். ஆனாலும் கூட மண்பானையை தொடர்ச்சியாக ஒரே பானையை வச்சு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா மண்பானையில் ஆயிரக்கணக்கான ஓட்டைகள் இருக்கும். ஏன்னா நம்ம இயற்கையை போற்றி பாதுகாத்தது அக்காலத்திலிருந்து இக்காலத்திலிருந்து நோய் தீர்க்கும் ஒரு மாமருந்துங்கிறது இந்த மண் பாத்திரம். அந்த மண் பாத்திரத்தில் சின்ன சின்ன துளைகள் இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து தண்ணீர் ஊற்றும் போது அந்த மண்ணில் உள்ள சத்து அந்த தண்ணியில் கலந்து அந்த தண்ணியில் உள்ள விஷக்கண விஷக்கணக்கான அதாவது நஞ்சு உள்ளது அந்த சிறு ஓட்டை வழியே வெளியே போயிடும். அது வெளியே போனால் எப்படி தெரியும்? மண்பானை வெள்ளை ஆயிரும், சுற்றி பூரா வந்து சு சுண்ணாம்பு மாதிரி ஆகிப்போயிடும். அப்படிப்பட்ட பானைகளை மறுசுழற்சி முறையில் போட்டு வேற ஒரு பா மண்பானையை மாற்றிக்கலாம். அப்படி நம்ம எப்பெல்லாம் வந்து ரொம்ப விளையாட்டோ அதை பயன்படுத்த நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக அந்த குடிநீர் ஆதாரங்கிறது செப்பு பானை. எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி மறந்துட்டோம், இருந்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. செப்பு பானையில் தண்ணீர் விட்டு அதை முதல் நாள் இரவே தண்ணீர் விட்டு மறுநாள் தொடர்ச்சியாக குடிக்கும்போது நம்ம உடம்புல உள்ள எண்ணிலடங்கான அந்த தாமிரச்சத்துலேருந்து நிறைய கிடைக்கும். ஆனாலும் கூட அந்த மண் பாத்திரம் அந்த செப்பு பாத்திரத்தில் நம்ம கொடுக்குற அந்த நீர் வந்து சுத்தமாகிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லி சுற்றி பார்த்தீங்கன்னா பாசி படிஞ்சிருக்கும் பச்சை கலர்னு. அந்த பாசியில் தான் வந்து இந்த அழுக்கப்புறம் உறிஞ்சி வச்சுக்கணும். அப்போ நம்ம ஒவ்வொரு முறையுமே வந்து அந்த செப்பு பாத்திரத்தை வந்து தூய்மைப்படுத்தணும். நல்லா அந்த அந்த காலத்தில் வந்து புளி எலுமிச்சம்பழம் போட்டு கழுவுன மாதிரி கழுவி வச்சுக்கிட்டிங்கன்னா அடிக்கடி சுத்தப்படுத்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அப்போ தான் நம்ம வந்து முழுமை பெறும். இதன் தொடர்ச்சியாக இப்பொழுது காலத்துக்கு ஏற்றாப்புல சில்வர் பாத்திரம் வச்சுருக்கோம். சில்வர் பாத்திரத்தில் வந்து தண்ணீர் பிடிச்சி வைக்கும்போது சின்ன சின்ன வெற்றி வேர்கள், வெற்றி வேரை வந்து நீங்கள் ஒரு ஒரு நாலஞ்சு நாளைக்கு பயன்படுத்தலாம். அந்த சின்ன வெற்றி வேர் அதை போட்டினாவே மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுங்கிறனால சின்னஞ்சிறு வெற்றி வேரில் அவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த வெற்றி வேரை போட்டு முதல் நாள் இரவே போட்டு மறுநாள் நம்ம தேவைக்கு அதிகமாக அந்த தண்ணியை குடிச்சோம்னா நல்லாயிருக்கும். இது மட்டுமல்லாது அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம ட்ராவல் பண்ணுவாங்க. பெரும்பாலும் ட்ராவல் பண்ணுறவங்க என்ன பண்ணலாம்னா, அவங்களுக்கு இல்லத்திலே குடி இருக்காங்கன்னா, ட்ராவல் பண்ணி இல்லத்திலே இருக்காங்கன்னா அவங்க வந்து சீரகத்தை வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து குடித்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அல்லது பானக்கம் சொல்லி சொல்லுவாங்க, பானகம் சொல்லி அதை குடிக்கலாம். அல்லது இளநீ குடிக்கலாம். ஆனால் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த இதெல்லாம் வந்து யூரின் அதிகமாக போகும். கட் பண்ணுங்க.